அன்பர்களே, ஞானவழி என்னும் கருத்தமர்வில் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர்ப்பு பெருவிழாவிலே உயிர்ப்பின் அமைதியும் மகிழ்ச்சியும் வளமையும் உங்கள் அனைவரையும் சந்திக்க வாழ்த்தி நிற்கின்றேன். கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு என்று உலகம் பூராக கொண்டாடப்படுகின்ற இந்த நாளிலே பலவிதமான சிந்தனைகளை, நம்பிக்கை உணர்வுகளை நாங்கள் எங்களுடைய வாழ்வில் அனுபவிக்கின்றோம். பலரும் இந்த இதாவிலே அவர்கள் விழித்திருந்து இறை வார்த்தைக்கு செவிமடுத்து கிறிஸ்து சாவை வென்ற சத்தியராக உயிர்ப்பில் அவர் வெற்றி கொண்டார் என்று சொல்லி இந்த வெற்றியின் மகிழ்ச்சியை வழிபாட்டிலே கொண்டாடுவது திரு அவையினுடைய வழக்கமாகும். இந்த உயிர்ப்பு ஞாயிறிலே நாம் கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பின் பொருள் என்ன என்று சிந்திப்பது சால பொருத்தமானது. இறந்தவர்கள் யாரும் உயிர் தெழுவதில்லை. கிறிஸ்து இறந்த சிறுமியை, இலாசரை உயிர்ப்பித்தார் என்று சொல்லப்படுகின்றது. அவருடைய வல்லமை இந்த இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய அளவிற்கு அவரிடம் நிறைவாக இருந்தது என்பதை நற்செய்தியாளர்கள் காட்டுகின்றார்கள். இருப்பினும் அவர்கள் மீண்டும் இறந்தார்கள். ஆனால் கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பு என்பது அவர் கல்லறைக்குள் அடக்கப்பட முடியாது. அவர் இறந்து மூன்றாம் நாள், அதாவது ஒரு தற்காலிகமான இறப்பை அல்ல, நிரந்தரமான இறப்பை அவர் சந்தித்தார். அவருடைய உடலை விட்டு உயிர் பிரிந்து சென்றது என்பது மிக தெளிவாக இருக்கின்றது. அதுவும் சிலுவை சாவை எடுத்துக்கொண்ட இயேசு அவர் நிறைவாக, அவர் உண்மையாகவே மரித்து விட்டார் என்பதை நிரூபிப்பதற்காக அன்றைய காலகட்டத்திலே அங்கத்திய சட்டங்களும் சம்பிரதாயங்களும் மிகவே இறுக்கமானதாக, தெளிவானதாக இருந்தது. நான்கு நற்செய்தியாளர்களிலே யோவான் நற்செய்தியாளர், நான்காம் நற்செய்தியாளர், இயேசுவினுடைய உயிர்ப்பை பற்றி மிக தெளிவாக எடுத்து காட்டுகின்றார்.
இந்த இயேசுவினுடைய உயிர்ப்பு என்பது ஒரு நம்பிக்கையினுடைய கருவூலமாக இருக்கின்றது. இந்த உயிர்ப்பை பற்றி சொல்லுகின்ற பொழுது முக்கியமாக அவர் குறிப்பிடுகின்ற நிகழ்வுகள் ஒன்று, மகதலே மரியாளுக்கு இயேசு காட்சி கொடுத்தார். அவருடைய அந்த காட்சியிலே மகதல மரியா அழுது கொண்டு இயேசுவினுடைய கல்லறைக்குள் செல்லுகின்ற பொழுது அந்த கல்லறை வெறுமையாக இருப்பதை காணுகின்றவள் ஏமாற்றமடைந்து அங்கு அவள் ஒரு வேலைக்காரனைப் போல ஒருவர் மரியா என்று அழைக்கின்ற பொழுது அவரை ராபுனி என்று சொல்லி ஆண்டவரே எஜமானே என்று அவள் வளமையாக அழைக்கின்ற அந்த இயேசுவை அந்த பெயரினாலே அழைக்கின்றார். இங்கு இயேசு அவரோடு உரையாடுகின்றார். இந்த அனுபவம் என்பது வெறுமனே ஒரு சாதாரணமாக இடம்பெறுகின்ற அனுபவம் அல்ல. ஒருவரை பார்க்கின்ற பொழுது அவரை நாங்கள் இனம் கண்டுகொள்கின்றோம். ஐம்புலங்களுக்கு உட்படுத்தப்படுகின்ற ஒரு மனிதன். ஆனால் இயேசு இங்கு ஒரு தோட்டக்காரனைப் போல காண் காணப்படுவதனாலே இது அது சாதாரணமான ஐம்புலங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிகழ்வாக பார்க்கின்றோம். ஆனால் இயேசு அவளோடு உரையாடுகின்றது என்பது இங்கு தெள்ள தெளிவாக ஒரு குறிப்பிட்ட ஆள் அவரை தெரிவு செய்து இந்த நான்காம் நற்செய்தியாளர் இந்த ஆண்டவருடைய உயிர்ப்பின் சாட்சியாக தெரிவு செய்கின்றார். இந்த மகதல மரியா என்பவர் இயேசுவுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு சீடராக விளங்கியிருக்கின்றார். குறிப்பாக அன்பின் அடிப்படையிலே இயேசுவினுடைய சீடராக மாறியிருக்கின்றார். இந்த இயேசுவினுடைய சீடராக இவள் விளங்கியமைக்கான பல நிகழ்வுகளை இந்த யோவான் நற்செய்தியாளர் ஏற்கனவே அவரை நிறுத்தி இருக்கின்றார். அவள் ஒரு பாவி பெண்ணாக இருந்ததாகவும் அதிலே இருந்து அவள் மனமாற்றம் பெற்று ஒரு புதிய வாழ்வை இயேசுவை ஒரு மீட்பராக கண்டுகொண்டதாகவும் அவரை தன்னுடைய உள்ளத்திலே ஏற்றி தன்னுடைய வாழ்வில் அவள் மீட்பை சந்தித்த ஒரு மனுஷியாக, ஒரு மனித பிறவியாக சித்தரிக்கப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த மகதல மரியா இயேசுவினுடைய இறப்பிலும் கூட அவரோடு கூடவே இருக்கின்றார். அதனாலே இறப்ப கடந்த பின்பும் அவரை அன்பு செய்ய வேண்டும் என்று அவள் மிகவே ஆவல் கொள்கின்றாள். அதனால் விலை உயர்ந்த பரிமள தைலத்தை கொண்டு சென்று அங்கு அந்த உட இறந்த உடலை அவள் அதற்கு அஞ்சலி செய்வதற்காக புறப்படுகின்றாள். அதனாலே வாழ்விலும் இறப்பிலும் இரண்டர கலந்திருக்கின்ற ஒரு சீடர் கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பின் அனுபவத்தை பெறுவது மட்டுமல்ல, அவருடைய சீடர்களுக்கும் சென்று அறிவிக்கின்ற ஒரு சீடராக, சாட்சியாக இங்கு கொணரப்படுகின்றார். அதனாலே கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது அவர் எதை எதை போதித்தார், அவருடைய சீடராக மாற வேண்டும் என்று யார் யார் விரும்பினார்களோ அத்தகைய சீடர்கள் தான் இந்த உயிர்ப்பின் அனுபவத்தை பெற முடியும். இது ஒன்று. இரண்டாவதாக, இந்த மகதல மரியா சொன்னாள் என்பதனாலே பேதுரு என்கின்ற பன்னிரண்டு சீடர்களில் முதன்மையானவரும் யோவான் என்கின்ற இந்த பன்னிரண்டு சீடர்களிலே இளமையானவரும் இருவரும் ஓடுகின்றார்கள் கல்லறையை நோக்கி. இளமையானவர்கள் இளமை இளை இளையவர் இந்த முதியவர்களும் பார்க்க விரைவாக ஓடுவார். ஆனாலே அவர் முன்னுக்கு ஓடுகின்றார். முதியவராக காணப்பட்ட இந்த பேதுரு ஓடுகின்றார், அவர் பின்னாலே போய் செல்லுகின்றார். ஆனால் இந்த முன்னுக்கு சென்ற இளையவர் அவர் தரித்து இந்த முதியவர் உள்ளே செல்வதற்கு வழி விடுகின்றார். ஏனென்றால் ஆண்டவர் இயேசுவினுடைய உருவாக்கு காலத்திலே பன்னிரண்டு பேரிலே முதன்மையான சீடராக பேதுருவுக்கு முக்கியத்துவம் கொடுத்த இயேசு, இயேசுவினுடைய உயிர்ப்பின் பின்பும் இந்த இறை மக்களை வழிநடத்துவதற்கு இயேசுவினாலே உருவாக்கம் பெற்ற இந்த பேதுரு கிறிஸ்துவினுடைய பிரதிநிதியாக, திரு தந்தையாக திரு அவைக்கு விளங்க வேண்டும். அவருடைய அந்த இறை நம்பிக்கையிலே திரு அவை தன்னுடைய நம்பிக்கையை ஊன்ற வேண்டும் என்று இந்த யோவான் நற்செய்தியாளர் அழகாக வர்ணித்திருக்கின்றார். ஆனால் இந்த யோவான் நற்செய்தியாளர் என்பவர் அவர்தான் இந்த அன்பு சீடராக இருந்திருக்கலாம். அவர்தான் இந்த பேதுருவோடு ஓடிய இளையவராக இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், நற்செய்தி சொல்லப்படுகின்றது, அவர்கள் வெறும் கல்லறையை பார்த்தார்கள், நம்பினார்கள். வெறும் கல்லறையை பார்த்து எவரும் இறந்தவர் உயிர்த்தெழுந்து விட்டார் என்று நிரூபிப்பதற்கு இல்லை. ஆனால் இறந்தவர் உயிர்த்தெழுந்து விட்டார் என்று அவர்களுக்கு சான்று பகர்கின்ற ஒரே ஒரு அடையாளம் வெறும் கல்லறை.
அது புது கல்லறை, யாரும் இதற்கு முன் அங்கு வைக்கப்படாத கல்லறையிலே அதற்கு முன் இறந்தவர்கள் உயிர் தெழுவதற்கு இல்லாமல் போவதற்கு அங்கு சாத்தியமில்லை. ஆனால் இங்கு வெறும் கல்லறையை கண்டார்கள், நம்பினார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த யோவான் நற்செய்தியாளர் எழுதுகின்ற இந்த அனைத்து முழு அவருடைய நற்செய்தியினுடைய நோக்கமே, இயேசு எத்தனையோ புதுமைகளையெல்லாம் செய்தார், போதித்தார், அவற்றையெல்லாம் எழுதினால் இந்த உலகமே கொள்ளாது என்று சொல்லுகின்றவர், இதை நான் எழுதுவதற்கான காரணம் என்னவென்றால் நீங்கள் அவரை நம்புவதற்கும் அவர் பெயரால் நீங்கள் வாழ்வு பெறுவதற்கும் என்று அழகாக கூறியிருக்கின்றார். எனவே கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பை நாங்கள் நம்பினால் நாங்கள் வாழ்வு பெறுவோம். இந்த கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பை விளங்கப்படுத்துவதற்கோ அல்லது நிரூபிப்பதற்கோ எதா எவரும் அதை அதிலே வெற்றி பெற முடியாது. காரணம் என்னவென்றால், அவர் வாழுகின்ற பொழுது அவர் செய்த அரும் அடையாளங்களை கண்டு அவரிலே மிளிர்ந்த தெய்வீக இயல்பை கண்டு அனுபவித்து அதை நம்பாதோர் அவர் உயிர் தெழுந்து விட்டார் என்று காட்சி கொடுத்தாலும் நம்ப மாட்டார்கள். இயேசுவுடைய அந்த தெய்வீகத்திற்கு முரணாக, அதாவது அந்த ஒளிக்கு முரணாக, இருளின் பிரதிநிதிகளாக, உண்மைக்கு முரணான பொய்மையின் போலியினுடைய பிரதிநிதிகளாக, வாழ்வுக்கு முரணாக சாவினுடைய பிரதிநிதிகளாக, அழிவுக்குரியவர்களுடைய பிரதிநிதிகளாக இருந்தவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள, நம்புவதற்கு, வாழ்வு பெறுவதற்கு இயலாதவர்களாக சென்று விட்டார்கள். அதனாலே இந்த உயிர்ப்பின் ஞாயிறு கிறிஸ்தவ மக்கள் மத்தியிலே மீண்டும் மீண்டும் உயிர்த்த ஆண்டவரிலே, வாழும் தெய்வத்திலே, அருள் அடையாளமாக எம்மத்தியிலே நடமாடுகின்ற தெய்வத்திலே, எங்களோடு கூடவே பயணிக்கின்ற இந்த தெய்வத்திலே, சாவையும் கடந்து வல்ல தேவனாக வல்லவராக வாழக்கூடிய இந்த தெய்வத்திலே, நானே உயிர்ப்பும் உயிரும் வாழ்வும் என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்துகின்ற அந்த தெய்வத்திலே இந்த மகதல மரியா எப்படி கிறிஸ்துவிலே நம்பிக்கை கொண்டு அவரை அன்பு செய்து அவருடைய போதனைகளை கேட்டு வாழ்ந்தாளோ, வாழ்வு பெற்றாளோ, மகிழ்ந்தாளோ, நம்பிக்கை கொண்டு தன்னுடைய வாழ்வில் அவள் கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பின் சாட்சிகளாக திகழ்ந்தாளோ, அத்தகைய இந்த மகதல மரியாவினுடைய இந்த முன்மாதிரியை, வாழ்க்கையை நாங்கள் கண்டு பாவிப்போம்.
அவள் எப்பொழுதுமே தூய்மையானவளாக இருக்கவில்லை. எப்பொழுது அவள் இறைவனோடு நெருக்கமான உறவை அவள் தொடுக்கக்கூடியவள் தகுதி வாய்ந்தவளாக வந்தாள் என்றால், தான் செய்து கொண்ட குற்றங்களிலே இருந்து அவள் விடுதலை பெறுகின்ற பொழுது. தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர் எனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள். அதனாலே எங்களை அடிமைப்படுத்துகின்ற சக்திகளிலே இருந்து நாங்கள் எங்களை கடவுளுடைய அருளினாலே விடுதலை பெறுகின்ற பொழுது இயேசுதான் எம்மை எமக்கு மன்னிப்பு தர வேண்டும், எம்மை குணமாக்க வேண்டும், எம்மை ஆற்றுப்படுத்த வேண்டும், எம்மை முழுமைக்கு இட்டுச் செல்ல வேண்டும். ஆனால் இந்த மகதல மரியா உயிர்ப்பின் சாட்சியாக இன்று எமக்கு தரப்படுகின்றார். இந்த மகதல மரியாவினுடைய உள்ளத்திலே இருந்த இந்த மனமாற்றத்திற்கான திறந்த மனநிலையும், அவள் கிறிஸ்துவிலே வைத்த ஆழமான நம்பிக்கையும், அந்த நம்பிக்கையினால் பிறந்த அவளுடைய வாழ்வில் மலர்ச்சி அல்லது முகமலர்ச்சி, அகமகிழ்ச்சி, நிறைந்த மகிழ்ச்சி, வளமையை நாங்களும் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவருடைய இந்த உயிர்ப்பிலே மீண்டும் எங்களுடைய வாழ்வை நாங்கள் உறுதிப்படுத்தி இந்த உயிர்ப்பின் ஆண்டவர் எங்களுடைய உள்ளங்களிலே என்றும் நம்பிக்கையின் ஒளியாக திகழ வேண்டும் என்று அவரிடம் அருள் வேண்டுவோமாக. நன்றி.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.